ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு சட்னி ரெசிபி பார்ப்போம். கடாயில் நான் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறேன். இருபது காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அதே டைம் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா தண்ணி கொஞ்சம் கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். நம்ம இது நல்லா ட்ரை ஆனது வறுந்த வறுந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா கொஞ்சமாக புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்துக்கலாம். அது நல்லா வறுந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஊ கொதிக்க வச்சுருக்கோம் பாருங்கள் தண்ணி, அதில் ஊற வச்சு எடுத்துப்போம். நம்ம இப்போ வந்து உரிச்ச வெங்காயம் வந்து முந்நூறு கிராமுக்கு மேலே நான் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. பூண்டு பல் ஒரு ஏழு பல் எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து அதை சாப்பரில் நல்லா அடித்து வச்சுருக்கேன் சின்ன வெங்காயத்தை. இது தண்ணி நல்லா ஆறிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு மிளகா. நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். இப்போ அதே கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்கினா தான் நல்லாயிருக்கும் இந்த சட்னி. ஸோ நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னா, நான் இப்போ வந்து பூண்டை என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா ஜஸ்ட்டு தட்டி தான் வச்சுருக்கேன். நான் அரிஞ்ச இது பண்ணி வைக்கல, தட்டி வச்சுருக்கேன். அதை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து ரொம்ப கோல்டன் ப்ரௌனாக வதங்கணும்லாம் அவசியம் கிடையாது. முக்கால் பதம் வதங்கினா போதும். தேவையான அளவு சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன் விழுது, அதை வந்து வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா பச்சை வாடை போக நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சமாக வந்து ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி கிட்ட வந்து நான் இதை வந்து சேர்த்து நல்லா கொதிக்க விட போகிறேன். கொதிக்க விட்டுட்டு நம்ம சேர்த்துருக்கோம் பாருங்களேன் எண்ணெய், அந்த எண்ணெயெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நல்லா பிரிஞ்சு அந்த சுண்டி வரும். அந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணோன்னா நல்லாயிருக்கும் இந்த சட்னி. இந்த சட்னியை நீங்கள் வந்து ஒரு ஒன் வீக் வரலும் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் வந்து நம்ம வதக்கி நல்லா கொதிக்க வச்சு நல்லா இது பண்ணி தான் வச்சுருக்கிறதுனால கை போடாமல் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்பப்போ எடுத்து வச்சு ஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த சட்னி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூட்டாகுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது.